குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, இப்போ 108 வைணவ கஷேத்திரத்தில் தலையானதாக சொல்லப்படுறது திருமலை திருப்பதி. இது வந்து இப்போ நம்ம பார்க்கறது வந்து வேங்கடாத்திரிங்க. முதல் வந்து ஒரு ஒரு மலையாக ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு மலை வந்து விருஷபாத்திரின்னு பேருங்க. ஏன்னா விருஷபன்னு சொல்லிட்டு ஒரு ராட்சசன் இருந்தாங்க, அசுரன். அவன் என்ன பண்ணான்னா ஜனங்களை ரொம்ப இம்சை பண்ணாங்க. இருந்தாலும் அவனுடைய ஸ்பெஷல் கேரக்டர் என்னன்னா நரசிம்மரை வழிபடுவாங்க. பகவான் அவனுக்கு அனுகிரகம் பண்ணி அவனுக்கு ஆட்கொண்டாருங்க. அவனுடைய பேரால முதல் மலை விருஷபாத்திரின்னு வந்ததுங்க. ரெண்டாவது என்னன்னா நீலாத்திரின்னு பேருங்க. என்னன்னா அங்க பாருங்க, கிருஷ்ணரை பாருங்க, எவ்வளோ நீளமா இருக்கார் பாருங்க, தெரியுதா அவருடைய உடம்பு எவ்வளோ? அதனால அவருடைய உடம்பு நீளமா இருக்கிறதால நீலாத்திரின்னு பேருங்க. ரெண்டு. மூணாவது மலை அஞ்சனாத்திரிங்க. அது என்ன அஞ்சனாத்திரின்னு சொன்னா, அஞ்சனி இருக்கா இருப்பாங்க, அந்த அம்மா தவம் பண்றாங்க. அப்போ வாயு பகவான் என்ன பண்றாரு, அவருடைய வேர்வை வந்து விந்தா மாதிரி அந்த அம்மாவோட சேர்ந்துதுங்க. அதனால ராமாயணத்துக்கு மூல காரணமானது அதுதாங்க, ஆஞ்சநேயர் வந்தாருங்க. ஸோ இதனால அஞ்சனாத்திரின்னு பேருங்க. நாலாவது என்னன்னா சேஷாத்திரின்னு பேருங்க. சேஷாத்திரி மலை. அது என்னன்னா ஆதிசேஷன் இருக்கார் பாருங்க, அவருடைய ஆதிசேஷன் நாராயணன் கால் வச்சுன்னு இருக்காரு. அதனால அவருடைய ஞாபகமா இருக்கிறது சேஷாத்திரி. சேஷாத்திரி அடுத்தது என்ன மலைன்னா கருடாத்திரி மலைங்க. கருடாத்திரி மலைன்னா என்னன்னா உங்களுக்கு தெரியும், நாராயணனோட வாகனம் கருடன், அது வந்து கருடாத்திரின்னு பேருங்க. கருடாத்திரி பார்த்துட்டு நம்ம அடுத்தது வந்து என்னன்னா நாராயணாத்திரிங்க. நாராயணாத்திரி மலை, நாராயணான்ற ஆத்திரி மலை. நாராயணாத்திரி மலையை பற்றி என்ன சொல்லணும்னா, ஓம் நமோ நாராயணான்னு சொல்கிறோம் பாருங்க, அதுதாங்க மந்திரம். ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு அந்த நாராயணாத்திரியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாருங்க, குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயர் ஆயின எல்லாம் நிலம் தர செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெரு நிலமளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா எனும் நாமம். புரியுதுங்களா? இப்போ வந்து நம்ம நாராயணத்திரியை பார்த்துட்டோம். அடுத்தது இன்னும் ஒரே ஒரு மலை. இப்போ நாங்கள் வந்திருக்கோம் பாருங்க, இதுதாங்க திருமலை வேங்கடாத்திரி மலை. இந்த மலையில என்ன தாத்பரியம்னா, ஒரு பிராமணன் இருந்தாங்க, அந்தணன். அவன் என்ன பண்ணா, தன்னுடைய குல வழக்கத்தை விட்டு கெட்ட பழக்கத்தால் ஆகி என்ன பண்ணா, அவனுக்கு உடம்புல வந்து வியாதி வந்ததுங்க. பெருமாள் இருக்கார் பாருங்க, அவனை ஆட்கொண்டு என்ன பண்ணாருங்க, இந்த திருமலையில வேங்கடாத்திரின்னு பேருங்க. என்ன விசேஷம்னா, திரு பகவான் வந்து அவரை ஆட்கொண்டதால இந்த மலையில இருக்கிற காத்துங்க, நல்ல அருமையான காத்து, என்ன மூலிகை காத்து அவன் மேல பட்டு உடம்பு பொன்னிறமாச்சுங்க. புரியுதுங்களா? இப்போ நான் 7 மலையை பற்றி விளக்கம் சொல்லிட்டேன். 108 திவ்ய தேசத்தில் இது ஒன்று. இதை மாதிரி அரிய தகவலை கொடுக்குறேன். Tilak Sridharanனு சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கிற பெல் பட்டன் அடிங்க, உங்களுக்கு வந்து நிறைய கிடைக்கும். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஹர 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 மகாதேவ். ஓம் நமோ நாராயணா.